Welcome back மக்களே, உங்களின் நான் MHI. இன்றைக்கி MYV3ADSல் update என்னென்னா, இன்றைக்கி இல்லை, ஐ மீன் நாளைக்கு அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்போவுமே அப்டேட் வந்து இஷ்யூஸ் ஆனதுக்கப்புறம் தான் அதுக்கு என்ன தீர்வுன்னு நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். இப்போ வரத்துக்கு முன்னாடியே அதை பற்றி நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பயணிப்பதற்கு இலகுவாக இருக்கும். வாங்க அதை பற்றி இப்போ பார்ப்போம். நிறுவனத்துடைய ஒரு முக்கிய அறிவிப்பு, MYV3ADS நிறுவனத்துடைய முக்கிய அறிவிப்பு, நம்ம நிறுவனத்தில் நாளைக்கு KYC upgrade நடைபெறுகிறது. அதனால் நீங்கள் அனைவரும் அதிகபட்சம் உங்களுடைய வேலைகளை மதியம் அல்லது மாலைக்குள் விளம்பரங்களை வீடியோ பார்த்து வருமானத்தை ஈட்டிக்கொள்வது அவசியம். பெரும்பாலும் MYV3ADSுடைய அப்கிரேட் ஸ்லோவாக அப்படிங்கிறது மார்னிங், அதாவது மார்னிங்கில் ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்பு சாஃப்ட்வேர் அப்டேட் நடைபெற்றிருக்கும் வாய்ப்பு பெரும்பாலும் இருக்குது. அப்புறம் நீங்கள் அது அந்த அப்டேட் நடக்கும்பொழுது எனக்கு வீடியோ வரல, அமௌண்ட் வரல அப்படின்ட்டு தேவையில்லாமல் நீங்கள் பதட்டம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு முன்கூட்டியே இந்த தகவலை தெரிவிக்கிறோம். அதுவும் இல்லாமல் நமக்கு வாழ்க்கைக்கு பலவிதமான தத்துவங்கள் தேவையுடையதாக இருக்குது. அதை உங்கள்கிட்ட நான் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதனால தான் முதல்ல தகவலை சொல்லிவிட்டு அதன் பின்பு நான் இங்கே ஒரு சில தத்துவத்தை சொல்ல விரும்புகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ச்சியாக பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுடைய பணியை தொடரலாம். வாங்க அந்த தத்துவங்களை பார்ப்போம். 5 வினாடி புன்னகை ஒரு புகைப்படத்தை அழகாக்கும் என்றால் என்றும் புன்னகை வாழ்க்கையே அழகாக்கும். என்றும் புன்னகை செய். இரண்டாவது, அமைதியான வாழ்க்கை அனுபவிக்க வேண்டுமானால் அனைத்து நிகழ்வுகளையும் மனதார ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். மற்றவர்கள் இயலாமையின் அடிப்படையில் உங்கள் மதிப்பை குறைத்து காண்பதனால் உங்களின் மதிப்பு ஒருபோதும் குறைய போவதில்லை. அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியானதாக இருப்பின் திருத்திவிட்டு நகருங்கள், தவறாக இருப்பின் சிரித்துவிட்டு நகருங்கள். நகைச்சுவை சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம், நம்ம யாரை திட்டி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கிறோமோ அவர்களே நம்ம ஸ்டேட்டஸை முதலாளாக பார்க்கறது. ஓகே மக்களே, உங்களிருந்து விடைபெறுகிறது உங்களின் MHI.